ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் 65 மாதிரியே காலிஃபிளவர் 65 ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸ் கேட்குறவங்களுக்கு இப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா டேஸ்டியாக சாப்பிட்றாங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம காலிஃப்ளவரை வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக பூவாக நம்ம புட்டு போட்டுக்கலாம். இதை எப்படி வந்து கழுவுறதுன்னு பார்க்கலாம். இதை காலிஃப்ளவரை கழுவுறதுக்காக நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம நல்லா வந்து கழுவி எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து ஊறினதுக்கப்புறமா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டு 65க்கு தேவையான மசாலாலாம் போட்டு எப்படி நம்ம மிக்சிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவையும் அரிசி மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ப்ளைன் மிளகாத்தூளையும் அதுலேயும் சேர்த்துட்டு உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து முன்னாடியே நம்ம கழுவும் போது அந்த தண்ணியில் போட்டதுனால அதில் கொஞ்சம் உப்பு ஏறி இருக்கும். அதனால் வந்து ரெண்டாவது உப்பு ஆட் சேர்க்கும் போது கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து அதுக்கப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலாவையும் நம்ம சேர்த்துட்டோம்னா நல்லா 65க்கு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரம் மசாலா சேர்க்கலாம், வேண்டாம்னா கரம் மசாலா சேர்க்க தேவையில்லை. நல்லா நல்லா கிளறி வச்சுட்டு தண்ணி அதிகமாக விட்டு நம்ம கழுவக்கூடாது. கொஞ்சம் கம்மியாக வந்து லைட்டாக வேணும்னா தெளிச்சிக்கலாம். நம்ம தண்ணியில் கழுவும் போது தண்ணி அதில் நல்லா ஊறி இருக்கும். தண்ணி அதிகம் சேர்த்துட்டோம்னா பூ தனியாகவும் மாவு தனியாகவும் வந்துடும். அப்போ பொரிச்சு எடுக்கும்போது வெறும் பூ மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கும். அதனால தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கட்டியாக நல்லா கிளறி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை அப்படியே ஊற வச்சிடலாம். அப்போ தான் உப்பு மசாலா எல்லாமே அதில் போயிட்டு நல்லா ஊறிடும். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு வேர்க்கடலை எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கிளறி வச்சுருக்க பூவை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதை வெளியில் எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம நல்லா சூடாக சாப்பிடும்போது மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சூடாக கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.